Rishabh Pant என்னதான் பண்ணுதாரு ஒண்ணுமே புரியல. விளாட தெரியுமா இல்லாட்டா விளாட்ட மறந்துட்டாரான்னு தெரியல. ஏற்கனவே ஓனர் வேற வெறியாவில சரியாவில முட்டா பைய. ஆனா அப்படி இருந்தாலும் ரிஷப் பண்ட்டுக்கு ஒரு ராசியில வெளிநாட்டு பிளேயரை ஒரு நாலு பிளேயரை எடுத்து போட்டிருக்காங்க. நாயை போட்டு அடிச்ச மாதிரி அடிக்கான். இவரே அடிக்கட்டாலும் சும்மா இரநூறு ரன் அடிச்சிருந்தாங்க. பாரு, பூரா ஒண்ணு, மார்க்கரம் ஒண்ணு, மில்லர் ஒண்ணு, மிச்சல் மார்ச்ச பாரு. சும்மா டெல்லியில விளாடவே தெரியாத மாதிரி இருந்தாரு. இப்போ விளாட்ட பாரு. என்ன ஆனா ரிஷப் பண்ட் தப்பிச்சிடுறான்டா. எப்படியாவது இரநூறு ரன் ஒப்பேத்தி கொண்டு போயிருந்தாங்க. ஆனா பவுலிங்ல கோட்டை விட்டுருவாங்கன்னு நினைச்சேன். நல்லா போடுறாங்க, பரவாயில்ல, எப்படியோ இருக்கு. ஆனா இருபத்தேழு கோடி நாம தான் நினைக்கேன் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லாரும் ஃபார்ம் ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஐயரே மூணு மேட்ச் அடிக்கல, போன மேட்ச் ஒரு அறுபது அடிச்சுட்டாரு. மைடி இவர் பரவாயில்ல, இந்த மேட்ச் இல்லாட்டா அடுத்த மேட்ச் கண்டிப்பா ஐயர் ஃபார்ம் ஆவாரு. ஐயர் எதுக்கு ஃபார்ம் ஆவாரு? ஐயர் ஃபார்ம்ல தான் இருக்காரு. ஐயர் ஃபார்ம் ஆக மாட்டார், ரிஷப் பண்ட் ஃபார்ம் ஆவாரு.